பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம். அவன் நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது. இவன் இருந்தா தானே இவனை காப்பாத்தி வச்சிருக்கிறான். அந்த அரசியல் கூட இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தான். இந்த தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது 2026 தெரியும். அந்த நேரம் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன். நீங்க அந்த நேரம் மட்டும் இருக்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்றீங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவ்வளவு பக்திமான்களா தமிழ்நாட்டுலன்னு கேட்டார். ஆமா, அவ்வளவு பக்திமான்கள். அவர் கேட்ட கேள்வியெல்லாம் பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டார், எனக்கு பதில் தெரியல. அப்படி இருந்து எப்படி திமுக ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டார். அவன் அந்த திமுக காரன் வச்சிருக்கிற அரசியலுக்கும் அவன் நடந்துக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. அவனுக்கு எந்த தனியார் நிறுவனத்துல நீ பிராமணிக்கிறதுனால வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு முதலாளி தமிழ்நாட்டை காமிக்க பார்ப்போம். பிராமணர் என்பவர் கன்சல்டன்ட், பிராமணர் என்பவர் அட்வைசர், பிராமணர் என்பவர் நம்மை நெறிப்படுத்துவர், கவுன்சிலிங் பண்ண கவுன்சிலர். அதனாலதான் வள்ளுவர் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்துக்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க? தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. எங்க ஊர்ல ஒரு விளக்கு பூஜை நடத்தினோம் 10 வருஷத்துக்கு முன்னால, கிராமத்துல பக்கத்துல. அது பெரும்பாலும் பட்டியல் சமூக மக்கள் இருக்கிற பகுதி. அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரே திமுக தான். திமுக கொடி மாட்டம் தான் பறக்கும் அந்த ஊர்லயே, வேற கட்சி இல்லை. விளக்கு பூஜை நம்ம RSS உள்ள போறதுக்காக விளக்கு பூஜை மூலமா போவோம் அப்படின்னு போனோம். சரி, என்ன பண்ணலாம், நம்ம வந்து தமிழ்ல விளக்கு ஏற்றி மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு தமிழ்ல விளக்கு வழிபாடு செய்கிற சில பெண்களை அழைச்சி வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு 1008 விளக்கு பூஜை. பெண்கள் நிறைய வந்துட்டாங்க. 1000 தான் சொன்னோம், நானும் வந்து 2000 பேர் இருப்பாங்க பெண்கள். எல்லாம் வச்சு விளக்கு பூஜை ஆரம்பிக்கும் போது இவங்க விளக்கே போற்றி பாட ஆரம்பிக்கிறாங்க. நிறுத்து அப்படின்ட்டான். எங்களுக்கு என்ன இப்படி ஆரம்பிக்கிறப்ப இப்படி சகுனத்தடையா சொல்றானே அப்படின்னு. நிறுத்து, ஏன் ஐயர் வரலையா அப்படின்னு கேட்டான். ஐயர் வரலையா? ஏன்பா ஐயர் வந்து சமஸ்கிருதம் மந்திரம் சொல்லாம என்னங்க இப்ப விளக்கு பூஜை நடத்துறீங்க நீங்களா? நீங்களா விளங்குவீங்களான்ட்டான் எங்களை. விளக்கு பூஜையை ஐயர் வச்சு மந்திரம் சொல்லணும்னு சொன்னவே திமுக காரன். இவன் எதுவும் தடங்கல் பண்ணிடுவானோன்னு அப்படியே நாங்க தமிழ்ல சொல்லி கொண்டு போனவன் பிஜேபி காரன். எப்படி பாருங்க. சரி, நமக்கு சந்தோஷம், இவனே அப்படி வந்தான்னு என்ன பண்ண? ஊர்ல எல்லாரையும் கேட்டோம், எல்லாருக்கும் ஓகே, ஆமாங்க ஐயர் வந்தா தாங்க நல்லா இருக்கும். ஐயர் வந்து பண்ணாங்க பூஜையே பண்ணணும், இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருப்பான் ஐயரை வர சொல்லுங்க. அந்த ஊர்ல ஒரே ஒரு கோயில், ஐயர் நடையை சாத்திட்டு 4 மணிக்கே போயிட்டாரு அர்ச்சகர். அந்த காலத்துல செல்போன்லாம் இல்லை, நான் சொல்ற ரொம்ப வருஷத்துக்கு முன்னால். அப்புறம் 4 திக்கிலும் 4 பேரை வண்டி கொடுத்து அனுப்பிச்சு அர்ச்சகர் எங்க இருந்தாலும் அவரை தூக்கிட்டு வா அப்படின்னு ஆள் அனுப்பிச்சோம். ஏன்னா அவன் எங்கே போனாலும் தெரியாது. எல்லா திக்குகளிலும் வண்டிகள் பறந்தன, வாகனங்கள் போச்சு. இளைஞர்களை அனுப்பிச்சிருந்தோம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் தூக்கிட்டு வந்துட்டான். சாமி சாமியை தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு பின்னால் வச்சு, அவர் கொஞ்சம் வயசான இருப்பா, அவன் நல்லா என்னை ஏன்டா அப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னார். கஷ்டமில்ல சாமி, எங்களை காப்பாத்துக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவர் வந்து பண்ணதுக்கு அப்புறம் தான் அத்தனையும் சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அந்த விளக்கு பூஜை நடந்தது என்பதை இங்க நான் பதிவு செய்கிறேன். யோசிச்சு பாருங்க நீங்க. அப்படிலாம் இல்லைன்னா அவன் ஏற்றுக்கொள்ளவே தயாரா இல்லை. இதெல்லாம் அண்டர் கரண்ட். அவன் அந்த திமுக காரன் வச்சிருக்கிற அரசியலுக்கும் அவன் நடந்துக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. அவனுக்கு இதெல்லாம் தெரியாது அவனுக்கு. அப்படி ஒரு சமூகத்துல ஒரு பெரிய மரியாதை இருக்கு. நீங்க கவர்மெண்ட்ல பிஆர்சியில வேலைக்கு போறீங்க வச்சுங்க, ஒருத்தர் எஸ்சி கம்யூனிட்டி, ஒருத்தர் ஓபிசி கம்யூனிட்டி, ஒருத்தர் பிராமின் கம்யூனிட்டி, ஒரு அக்கௌண்டன்ட் வேலைக்கு போறோம்னு வச்சுங்க. பிஆர்சியில் முதல்ல ரிசர்வேஷன் படி முதல்ல எஸ்சி கம்யூனிட்டி எடுப்பாங்க, அப்புறம் ப்ரிஃபரன்ஸு, அப்புறம் ஓபிசிக்கு ப்ரிஃபரன்ஸு, அப்புறம் பிராமின் யாராவது இருந்தால் அப்படியே பார்ப்பாங்க, தடவுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க, கொடுக்கணுமான்னு பார்ப்பாங்க, வேற வழி இல்லைன்னா கொடுப்பாங்க, அப்படிதானே? இதே ஜெயவிலாஸ் முதலாளி பஸ் கம்பெனி நடத்துறாரு, அங்கே போங்க. இதே மாதிரி 3 பேரும் மனு போட்டிருக்கட்டும், ஒருத்தர் எஸ்சி, ஒருத்தர் ஓபிசி, ஒருத்தர் பிராமின், அக்கௌண்டிங் போஸ்ட் மனு போட்டுக்கணும். அவர் முதல்ல பிராமினை தான் வேலைக்கு எடுப்பார். எந்த தனியார் நிறுவனத்துல நீ பிராமின்கிறதுனால வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு முதலாளி தமிழ்நாட்டை காமிக்க பார்ப்போம். அப்படி யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு கிராக்கா இருப்பார். அப்போ மரியாதை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அக்செப்டன்ஸ் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? மரியாதை, முக்கியத்துவம் எல்லாமே இருக்கு. அரசியல்ல அது மழுங்கடிக்கப்பட்டிருக்கு. ஒரு எதிர்ப்பு துவேஷ அரசியலை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த அரசியல் கூட இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தான். இந்த தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உணர்ந்தோம். சும்மா இந்த பூணூல் அறுப்போம், பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது 2026 தெரியும். நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தனர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தனர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு. நீங்க அந்தனரா மட்டும் இருங்க சார், அதிரடி படையோட நாங்க பாத்துக்கோம் சார். பிராமணை கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம், எங்க வேலையை நீங்க செய்றீங்க. அதனால அதிரடி படையெல்லாம் வேண்டாம். வருடத்திற்கு ஒரு முறையோ 2-3 வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்குலாம் வருவார். வந்து அங்கேயே ஒரு நாள் 2 நாள் அந்த ஊர்லயே தங்கியிருப்பார், உபன்யாசம் பண்ணுவார். அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி தீர்த்து வைப்பார். அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. அப்புறம் அவர் ஊரை போறப்ப மாட்டு வண்டியில அவருக்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாம் வச்சு கொடுப்பாங்க.
இப்போ எனக்கு சிவகங்கையில ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்கார், என்னோட நண்பர். அவர் சொல்றாரு, எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊர்ல அப்படின்னாரு. ஒரு வருமானம் இல்லை எனக்கு, 10 பைசாக்கு வருமானம் கிடையாது இந்த ஊர்ல. அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊர்ல, ஒரு செலவும் இல்லை எனக்கு, எல்லாம் சமுதாயம் பார்த்துக்குது. என் பேலன்ஸ் ஷீட்ல ஜீரோ இன்கம், ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர். அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும். அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க, அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க. வந்து வந்து வீட்டில் கேட்டு போறான், ஐயருக்கு இன்னும் மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா, இன்னைக்கு அரிசி இருக்கான்னு கேளுப்பா, ஏதாவது காய்கறி எல்லாம் இருக்கான்னு கேளு, அப்படி எல்லாம் கொடுத்துறான். எனக்கு செலவும் இல்லை, வருமானம் இல்லை, புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்கு, பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது, பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது, பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்யணும்? அவங்க வேலை தர்மத்தை சொல்லுவது ஒன்றுதான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்வது வழிதான் இருக்கிறது. இந்த ஆலயங்களை காப்பாற்றுகிற அந்த பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு. யோசிச்சு பாருங்க, சத்ரபதி சிவாஜியை பத்தி பேசுறோம், மகத்தான வீரன், இந்து சாம்ராஜ்யம் அமைத்த வீரன் சத்ரபதி சிவாஜி. ஆனால் அந்த சத்ரபதி சிவாஜிக்கு அவ்வளவு உத்வேகத்தை கொடுத்தவர் யார்? ராமதாசர், சமர்த்த ராமதாசர், பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர். அப்ப பிராமணர் என்பவர் குரு, பிராமணர் என்பவர் கன்சல்டன்ட், பிராமணர் என்பவர் அட்வைசர், பிராமணர் என்பவர் நம்மை நெறிப்படுத்துவர், கவுன்சிலிங் பண்ண கவுன்சிலர். இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு, position of power, position of influence, அப்படி ரெண்டு வார்த்தை இருக்கு. பிராமண சமுதாயம் வரலாற்றில் எந்த இடத்திலுமே தன்னை பொசிஷன் ஆஃப் பவர்ல வைத்துக் கொண்டதில்லை, பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல எப்பயுமே இருப்பாங்க. அதுதான் பிராமண சமுதாயத்தினுடைய லட்சணம், லட்சியம். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார். சந்திரகுப்தனை அந்த மகத பேரரசு, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும்னு நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்கே சந்திரகுப்தன் மாதிரி வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். நீங்க வரலாறே அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள்.
அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்துக்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்லை, ஓங்கோல். இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம், நீங்க பாட்டு தர்மத்தை காப்பாத்துற வழியை பாருங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஆபத் தர்மம் தான். ஆட்சியாளர்கள் தீயவர்களாக இருக்கும்போது, ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும்போது, அந்தணர்கள் பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்பணி மாத்திரமல்ல, அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது, செய்யணும். இப்படி அட்வைசரா, ஆலோசகரா, குருவா, நம்மை வழிநடத்துபவராக இந்த பிராமண சமுதாயத்தை இந்த திகாவ திமுக காரனும் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான். அதுதான் பிரச்சனை. போட்டியாளரை எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ, நான் வளர்வதற்கு நீங்கள் தடைன்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ, அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்கும். இவர் போட்டியாளர் இல்லைப்பா, எனக்கு உதவி செய்பவர், என்னை வழிநடத்துபவர், எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்தில் அந்த சமுதாயம் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது. மக்களுக்கு உண்மை தெரியும்ல, அவனும் கண்ணால பாக்குறான்ல, எல்லாத்தையும் பாக்குறான்ல, இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்லைல்ல அவன். அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான். மற்றதெல்லாம் கட்சி பார்த்துக் கொள்ளும், அரசியல் பார்த்துக் கொள்ளும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன? தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. தமிழ் சமூகம் 40,000 50,000 கோயிலை கட்டும், கோவில்களை கொண்டாடுகிற சமூகம் தமிழ் சமூகம். இவ்வளவு எண்ணிக்கையில கோவில்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டுல கோவில்கள் இருக்கு. கர்நாடகால இருந்து ஒரு பேராசிரியர் வந்தார் என்கிட்ட. அவர் கேட்டார், தமிழ்நாட்டினுடைய ஹோட்டல்கள்ல போனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த கேஷ் கவுண்டர் வச்சிருக்காங்க கல்லாப்பட்டிமா, அதுல கூட விபூதி குங்குமம் வச்சிருக்காங்க. நான் இந்தியாவில் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஏன்னு கேட்டார். ரொம்ப சிம்பிள், காலையில சாப்பிட்றதுக்கு முன்னால கொஞ்சம் விபூதி எடுத்து பூசிட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவான் நம்மாளு. அதனால ஹோட்டலுக்கு வந்து அவன் விபூதி பூசாட்டி சாப்பிடாம போயிடுவானேன்னு ஹோட்டல் முதலாளி விபூதியும் சேர்த்து அங்கே வச்சிருக்கிறார். எக்ஸ்ட்ரா வாக்கிங் எக்ஸ்ட்ரா மைல் மாதிரி எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுக்குறாரு அவர். அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவ்வளவு பக்திமான்களா தமிழ்நாட்டுலன்னு கேட்டார். ஆமா, அவ்வளவு பக்திமான்கள். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டார், எனக்கு பதில் தெரியல. அப்படி இருந்து எப்படி திமுக ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டார். அது கொஞ்சம் கோளாறு தான், என்ன பண்றது. கொஞ்ச நேரம் பக்திமானா இருக்கான், கொஞ்ச நேரம் அம்பியா இருக்கான், அப்புறம் அந்நியனா மாறிடுறான். ஓட்டு போடுறப்ப அந்நியனா இருக்கான், அப்புறம் சமுதாய வாழ்க்கை வாழ்றப்போ அம்பியா இருந்து நல்லவனா இருக்கான், என்ன பண்றது? ஓட்டு போடும் போதும் இவன் அம்பியாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணியாக இருக்கிறது. பணி செய்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி கிடையாது. தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் சொசைட்டியா இருக்கக்கூடாது. நம்ம வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும், வாழ்க்கை முறையிலும் நாம் இந்துவாக வாழ வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான நிலைமை. அதுதான். அதே மாதிரி பாருங்க, தமிழ் சமுதாய தமிழ்நாட்டில் it's a multilingual society. Tamil Nadu ஒரு 20%க்கு மேல தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க. மதுரையில சேலம் எல்லாம் வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா பேசுறவங்க இருக்காங்க. மேற்கு மாவட்டங்கள் அந்த எல்லையெல்லாம் மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க, ஹிந்தி பேசுறவங்க இப்போ கொஞ்சம் சமீப ஆண்டுகள்ல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. ஆனா தமிழ் அரசியல் தமிழ் சாவனிஸ்ட் பாலிடிக்ஸா இருக்கு. So Tamil society is essentially religious, Tamil politics is atheist. Tamil society is multilingual, but Tamil politics is Tamil chauvinist. புரியுதா உங்களுக்கு? Tamil society is respectfulness to Brahmins, Tamil politics is hatred to Brahmins. Tamil அரசியல் தான் அது, திராவிட கட்சிகளுடைய அரசியல் தான் பிராமண எதிர்ப்பு அரசியலை தவிர தமிழ் சமுதாயத்தோட கேரக்டர் நீங்க நினைச்சிடாங்க. தமிழ் சமுதாயம் பிராமணர்களை கொண்டாடுகிற சமுதாயமாக இந்த தமிழ் சமுதாயம் இருக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டுக்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்றேன். அது கூட எனது நண்பர் every non Brahmin is an anti Brahmin சொன்னதுனால அவரது வருத்தத்துல பங்கேற்று கூட நான் இதை சொல்லுகிறேன். அப்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன், every non Brahmin is not anti Brahmin, every anti Brahmin is anti Hindu. அதுதான் நம்ம இந்த மக்கள் மத்தியில சொல்லுவோம். ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம். இதை மற்றவர்கள் ஏமாந்து விடக்கூடாது. பிராமணன் தானே எதிர்க்கிறான், நம்மளை இல்லையே அப்படி நினைச்சிடக்கூடாது. அவன் நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது. இவன் இருந்தா தானே இவனை காப்பாத்தி வச்சிருக்கிறான். இந்த பிராமண தர்மம் தானே இவனுக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்குது. இந்த பிராமண தர்மம் தானே அந்த கோவில்களை எல்லாம் கட்டி காப்பாத்துது. இவன் தானே இன்னும் வேதங்களுக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கான். இவனை ஒழிச்சா எல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறதுனாலதான் இதை அழிக்க முயற்சிக்கிறானே தவிர தனிப்பட்ட முறையில ஒன்று கோபம் இல்லை. ஆனால் நாம் சபதம் எடுப்போம், ஒரு அந்தணன் வாழும் வரை ஒவ்வொரு இந்துவும் நன்றாக வாழ முடியும் என்பதை நாம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்லணும். இது ஒரு போராட்ட காலம், வீரமாக எழுந்து நின்று போராட வேண்டிய ஒரு காலம்.